Dongcheng பிராண்டில் எலக்ட்ரிக் ட்ரில் பார்க்குறோம். இது வந்து ஒரு டென் எம்எம் மிஷினு. இதனோட ஸ்பெசிஃபிகேஷன் குயிக்காக பார்த்துருவோம். இது ஒரு டென் எம்எம். இதனுடைய R P M zero to three thousand. இதனுடைய வாட்ஸு முந்நூறு வாட்ஸ் வருது. அடுத்து இதனோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல போட்டிருக்காங்க, ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோகிராம் வருது. முந்நூறு வாட்ஸு ஆர்பிஎம்லாம் கொடுத்துருக்காங்க. ஸ்டீலில் வந்து டென் எம்எம் வரைக்கும் போட்டுக்கலாம். வுட்டில் வந்து எயிட்டீன் எம்எம் வரைக்கும் போட்டுக்கலாம். இதான் வந்து ஸ்பெசிஃபிகேஷன். இதை வந்து நீங்கள் வாலுக்கு யூஸ் பண்ண முடியாது. ஸ்டீலு, வுட்டு அண்டு நீங்கள் ஸ்க்ரூவிங் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். அன்பாக்சிங் குயிக்காக பார்த்தோம். நமக்கு உள்ளார வந்து ஒரு மிஷின் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து ஒரு புக்லெட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு கார்பன் ப்ரஷ் கொடுத்துருக்காங்க. அது கூட வந்து ஒரு ட்ரில்லிங் பிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது மெட்டலில் போட்டுக்கலாம், வுட்டில் போட்டுக்கலாம். இதுதான் வந்து நமக்கு மிஷினு. எல்லா இன்ஃபர்மேஷன் இங்கே போட்டிருக்காங்க. இதில் இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, இந்த சுவிட்சில் வந்து ஒரு ரெகுலேட்டர் ஆப்ஷன் வருது. இந்த ரெகுலேட்டர் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறது மூலியமா ஸ்பீடை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அது கூட வந்து ஒரு டென் எம்எம் செக்கு கீ ஒன்று கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். லெஃப்ட் ரைட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ரன்னிங் பார்ப்போம். இப்போ ரன்னிங் பார்ப்போம். ரிவர்ஸில் இருக்கு, ஃபார்வர்டில் வைக்கிறேன். இப்போ நான் வந்து ரெகுலேட்டரை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறேன். ஃபுல்லாக வச்சுருக்கேன், சாரி கம்மியாக வச்சுருக்கேன். மினிமம் ஸ்பீடு இவ்வளோதான். இப்போ மேக்ஸிமம் ஸ்பீடு பார்ப்போம். ஃபுல்லாக நான் வந்து ஸ்பீடு அதிகப்படுத்திட்டேன். இதுதான் வந்து நமக்கு மேக்ஸிமம் ஸ்பீடு. இந்த மிஷின் வேணுன்றவங்க கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப்.